சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 30வது அதிகாரம். ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவன் அல்லோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனோ என்றான். அப்பொழுது அவள், இதோ என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவளாகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி அவனுக்கு தன் வேலைக்காரியாகிய பில்காளை மனைவியாக கொடுத்தாள். அப்படியே யாக்கோபு அவளை சேர்ந்தான். பில்காள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டாள். மறுபடியும் ராகேலின் வேலைக்காரியாகிய பில்காள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது ராகேல், நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோட போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி அவனுக்கு நப்தலி என்று பெயரிட்டாள். லேயாள் தான் பிள்ளை பெறுகிறது நின்று போனதைக் கண்டு தன் வேலைக்காரியாகிய சில்பாளை அழைத்து அவளை யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தான். லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள் ஏராளமாகிறது என்று சொல்லி அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள். பின்பு லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பாள் யாக்கோபுக்கு இரண்டாம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள், நான் பாக்கியவதி, ஸ்திரீகள் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆசேர் என்று பெயரிட்டாள். கோதுமை அறுப்பு நாட்களிலே ரூபன் வயல்வெளியிலே போய் தூதாயும் கனிகளை கண்டெடுத்து அவைகளை கொண்டு வந்து தன் தாயாகிய லேயாளிடத்தில் கொடுத்தான். அப்பொழுது ராகேல் லேயாளை நோக்கி, உன் குமாரனுடைய தூதாயும் கனியில் எனக்கு கொஞ்சம் தா என்றாள். அதற்கு அவள், நீ என் புருஷன் எடுத்துக்கொண்டது அற்ப காரியமா? என் குமாரனுடைய தூதாயும் கனிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ என்றாள். அதற்கு ராகேல், உன் குமாரனுடைய தூதாயும் கனிகளுக்கு ஈடாக என்று இரவு அவர் உன்னுடைய சயனிக்கட்டும் என்றாள். சாயங்காலத்தில் யாக்கோபு வெளியிலிருந்து வருகையில் லேயாள் புறப்பட்டு அவனுக்கு எதிர்கொண்டு போய், என் குமாரனுடைய தூதாயும் கனிகளால் உம்மை கொண்டேன், ஆகையால் நீர் என்னிடத்தில் வர வேண்டும் என்றாள். அவள் அன்று இரவு அவளோடே சயனித்தான்.
தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார். அவள் கர்ப்பவதி யாக்கோபுக்கு 5ஆம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள், நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு இசக்கார் என்று பெயரிட்டாள். அப்புறம் லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 6ஆம் குமாரனை பெற்றாள். அப்பொழுது லேயாள், தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார், என் புருஷனுக்கு நான் 6 குமாரரை பெற்றபடியால் இப்பொழுது அவர் என்னுடனே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டாள். பின்பு அவள் ஒரு குமாரத்தையும் பெற்று அவளுக்கு தீனாள் என்று பெயரிட்டாள். தேவன் ராகேலை நினைந்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார். ராகேல் யோசேப்பை பெற்றபின் யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்துக்கும் போக என்னை அனுப்பிவிடும். நான் உமக்கு ஊழியம் செய்து சம்பாதித்த என் மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் எனக்கு தாரும். நான் போவேன். நான் உம்மிடத்தில் சேவித்த சேவகத்தை நீர் அறிந்திருக்கிறீர். அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். உன் சம்பளம் என்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை சேவித்த விதமும் உம்முடைய மந்தை என்னிடத்தில் இருந்த விதமும் அறிந்திருக்கிறீர். நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்தபின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகியிருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை. நான் சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திரும்ப மேய்த்து காப்பேன். நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளையெல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்புமுள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியுமுள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அப்படிப்பட்டவை இனி எனக்கு சம்பளமாக இருக்கட்டும். அப்படியே இனிமேல் என் சம்பளமாகியவற்றை நீர் பார்வையிடும்போது என் நீதி விளங்கும் புள்ளியும் வரியுமில்லாத வெள்ளாடுகளும் கருப்பான செம்மறியாடுகளும் என் வசத்தில் இருந்தால் அவையெல்லாம் என்னால் திருடிக் கொள்ளப்பட்டவைகளாய் எண்ணப்படட்டும் என்றான். அதற்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும் என்று சொல்லி அந்நாளிலே கலப்பு நிறமும் வரியுமுள்ள வெள்ளாட்டு கடாக்களையும் புள்ளியும் வரியுமுள்ள வெள்ளாடுகள் யாவையும் சற்று வெண்மையும் கருமையுமல்ல செம்மறியாடுகள் யாவையும் பிரித்து என் குமாரிடத்தில் ஒப்புவித்து தனக்கும் யாக்கோபுக்கும் இடையிலே 3 நாள் பிரயாண தூரத்தில் இருக்கும்படி வைத்தான். லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான். பின்பு யாக்கோபு பச்சையா இருக்கிற புன்னை வாதுமை அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொழிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளியுமுள்ளதும் வரியுள்ளதுமான குட்டிகளை போட்டது. அந்த ஆட்டுக்குட்டிகளை யாக்கோபு பிரித்து கொண்டு ஆடுகளை லாபானுடைய மந்தையில் இருக்கும் கலப்பு நிறமானவைகளுக்கும் கருப்பானவைகள் எல்லாவற்றுக்கும் எதிராக நிறுத்தி தன் ஆடுகளை லாபானுடைய மந்தையோடு சேர்க்காமல் தனிப்புறமாக வைத்துக் கொள்வான். பலத்த ஆடுகள் பொழியும் போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொலியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களின் முன்பாக கால்வாய்களிலே போட்டு வைப்பான். பலவீனமான ஆடுகள் பொலியும் போது அவைகளை போடாமல் இருப்பான். இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தன. இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். ஆதியாகமம் 30வது அதிகாரத்திலிருந்து நாம் அநேக ஆவிக்குரிய நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. முதலாவதாக பொறாமையினுடைய அந்த ஆபத்தும் அந்த போட்டியையும் ராகேல் லேயா மத்தியிலே நாம் பார்க்கிறோம். தேவனை விசுவாசித்து அவரை சார்ந்து கொள்ளாமல் இவ்விதமாக அவர்கள் இருவரும் போட்டியோடும் பொறாமையோடும் செய்கிறது. குடும்பத்தில் ஒரு அமைதியின்மையும் ஒருவருக்கொருவர் மனம் கசந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுவதை பார்க்கிறோம். குடும்பத்தில் எப்பொழுதும் அவ்விதமான ஒரு காரியங்களை அனுமதிப்பது என்பது சரியல்ல. இரண்டாவதாக, லேயாளும் ராகேலும் இங்கு தேவனுடைய தயவினால் மாத்திரமே பிள்ளைகளை பெற முடிந்தது.
இங்கே இவ்விதமாக அவர்கள் மனித முயற்சிக்குள்ளாக்க கொண்டு போகும்படிக்கு இங்கே பில்கா சில்பாவை இங்கே குழந்தை பெறும்படியாக கொடுக்கிற இந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது எப்பொழுதும் தேவனுடைய வழியில் நாம் போகும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பது மாத்திரமல்ல, ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனாலும் இதில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் செயலை கூட நாம் பார்க்கிறோம். யாக்கோபினுடைய பல மனைவிமாருடைய மூலமாக ஏற்படுகிற சிக்கல்களை பார்க்கிறோம். பதட்டம், இன்னும் அவர்களுக்குள்ளாக ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வது, இவை எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது இவைகளின் மத்தியிலும் தேவன் தமது சர்வ ஏகாதிபத்தியத்தின் ஆளுகையை நிலைநாட்டுகிறார் என்பதை மாத்திரமே நாம் பார்க்க முடிகிறது. தேவன் தம்முடைய அருமையான வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களாக யாக்கோபின் மகன்கள் பிறப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் பல குறைபாடுகள் மத்தியிலும் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை குறித்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அடுத்ததாக ராகேல் குழந்தைகளுக்காக அவசரப்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு குழந்தைகளை தான், இல்லாவிட்டால் சாகிறேன் என்று கூறார். ஆனால் தேவன் ராகேலை நினைவு கூறுகிறார். யோசேப்பை கற்பந்தரிக்கும்படியாக செய்கிறார். அவளுடைய ஜெபத்தை கர்த்தர் கனப்படுத்துகிறார். அவளுக்கு இறங்குகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய பலவிதமான பலவீனங்கள் மத்தியிலும் ஆண்டவர் எவ்வளவு அருமையாக செயல்படுகிறார் என்ற அவருடைய உன்னத சர்வ ஞானத்தை நாம் சந்தேகிக்காமல் செல்வோமாக. குறைபாடுகள் இருந்தாலும் அவைகள் மத்தியில் தேவன் தம்முடைய இறையாண்மையை வெளிப்படுத்துவதில் தவறுவதில்லை. இந்த பிள்ளைகளுடைய பெயரிலும் கூட கர்த்தர் தம்முடைய திட்டத்தின் காரியத்தை வெளிப்படுத்துவதை குறித்ததான ஒரு வெளிப்பாடாகவே இது இருக்கிறதை பார்க்கிறோம். என்று கேட்டால், இசக்கார் என்றால் வெகுமதி, கிஃப்ட். யோசேப்பு என்றால் அவர் சேர்க்க கடவர். அதாவது மீட்பினுடைய நிகழ்வை இந்த இடத்தில் இந்த வார்த்தையின் மூலமாக கூட நம்மால் பார்க்க முடிகிறது. மோசடியின் விளைவுகளை நாம் பார்க்கிறோம். அதாவது யாக்கோபு லாபானிடமிருந்து அதிக சொத்தை பெறுவதற்காக சில தன்னுடைய வழிமுறைகளை உபயோகப்படுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம்.
இதில் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் தேவன் அதையும் கூட ஆசிர்வதிக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனாலும் கூட யாக்கோபு இதை தேவனே செய்தார் என்று ஒரு சாட்சியிடுகிற தருணத்தையும் நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த விதமான காரியங்களில் யாக்கோபு செய்யும்படியான இவைகளின் மத்தியிலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக செயல்படுகிறதை நாம் இதில் பார்க்கிறோம். அடுத்ததாக யாக்கோபு ஒரு கடின உழைப்பாளி என்பதை பார்க்கிறோம். யாக்கோபு லாபானுக்காக மிகுந்த உழைப்புடன் வேலை செய்தார். இதன் விளைவாக யாக்கோபுக்கு கிடைக்க வேண்டிய செல்வத்தை கர்த்தர் கிடைக்க பண்ணுகிறார். கடின உழைப்போடும் பொறுமையோடும் யாக்கோபு தன்னுடைய இந்த சூழ்நிலையில் கடந்து போகிற காரியத்தை குறித்தும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆதியாகமம் 30வது அதிகாரத்தில் தேவனுடைய நம்பகத்தன்மையை நாம் கற்றுக்கொள்கிறோம். சூழ்நிலைகள், மனிதருடைய காரியங்கள், பல மாற்றம், ஏற்ற தாழ்வுகளாக இருந்தாலும் தேவன் அதன் மத்தியிலே ஆளுகை செய்து தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக அவர் செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. அதாவது வாக்குறுதிகளை அவர் குறைவில்லாமல் நிறைவேற்றுகிறார். சூழ்நிலை மத்தியில் அவர் தம்முடைய மாறாத கிருபை வெளிப்படுத்துகிறார். நாம் தேவனை சார்ந்து கொண்டு வாழ்வது மிக அவசியம். இங்கே மனிதனுடைய ஈடுபாடுகள், தலையீடுகள், இன்னுமாக மனித முறைமைகள், இவை எல்லாவற்றையும் நாம் பார்த்தாலும் இதன் மத்தியிலே தேவன் தம்முடைய ஆளுகையும் கிருபையும் தயவையும் அற்புதமாக இவ்விதமாய் செயல்படுத்தி தெய்வகுமாரன் இந்த உலகத்தில் கொண்டு வரும்படியான காரியத்தில் அவர் ஜாக்கிரதையாக இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் உண்மையில் அவர் எந்த சூழ்நிலையிலும் அவரை சார்ந்து போகும் பொழுது அவரை தேடுகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது. அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நாம் பெற வேண்டிய நன்மைகளை ஒரு நாளும் குறைபடாதபடி கொடுத்து நம்மை வழிநடத்த உண்மையில் அவராக இருக்கிறார். நன்றி. நாளை தினத்தில் அடுத்த இன்னொரு பாடத்தின் மூலமாக நாம் சந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.